ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர். நாளென் செய்யும் வினைதாரென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுமே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் அக்டோபர் மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல இருக்கிறோம். அக்டோபர் அப்படின்னு சொன்னாலே மொத்தம் முப்பத்தோரு நாட்கள் உள்ளடக்கியது. இந்த அக்டோபர் மாதத்தில் என்ன சிறப்புகள் இதில் இருக்கின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் ஒன்றாம் தேதி சரஸ்வதி பூஜை, அக்டோபர் ரெண்டு விஜயதசமி, அக்டோபர் ஆறாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது, அக்டோபர் இருபத்தொன்று சர்வ அமாவாசை திதி வருகிறது. எல்லாத்தை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு அதிசாரம் பெறுகிறார். மிதுனத்தில் இருக்கும் குரு பகவான் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கடகம் சென்று உச்சமடைகிறார். அதிசாரம் சென்று பயிற்சி, அதாவது கடகத்துக்கு போகிறார், அதிசாரம் பெற்று போகிறார். இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய அன்பான ஆதரவுக்கு நன்றி. வாங்க எங்களுடைய எபிசோடை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மிக மிக பயனுள்ள பதிவாக அமையப் போகிறது, அமையும். ஒவ்வொரு ராசிக்கும் பலன்களை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி, அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசிக்கு அக்டோபர் மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் பார்த்தீங்கன்னா எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நாலாம் இடம் உச்சம் சென்று கடகத்துக்கு சென்று உச்சம் அடைகிறார். இது அற்புதமான ஒரு நிலை.
அடுத்தது ராசிநாதன் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். முதல் ஒரு வாரம் மிதுனத்தில் இருக்கிற குரு செவ்வாயை பார்க்குறார். அதுக்கப்புறம் குரு உச்சமானதுக்கப்புறம் செவ்வாயை பார்க்க இயலாது. இருந்தாலும் செவ்வாய் தனது ஏழாம் பார்வையாக ராசியை, மேஷ ராசியை பார்க்கிறார். ராசிநாதன் ராசியை பார்ப்பது மிக சிறப்பு அப்படின்னு சொல்லணும். இதில் மொத்தம் அக்டோபர் வந்து முப்பத்தோரு நாளில் இருபத்தாறு நாள் அதிகபட்சமாக துலாத்தில் இருக்கார். நல்லா இருக்காரா? ஏழாம் இடம் சூப்பர், அருமையாக இருக்கார். இப்போது ராசிநாதன் நல்லவன் நல்ல இடத்துல இருக்காருன்னு சொன்னாலே கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, நினைத்ததெல்லாம் கைகூடி வரக்கூடிய நேரம். பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நல்லவன் நல்ல இடத்துல இருக்கார் குரு இது செவ்வாய் அப்படின்னா டெஃபினட்டாக சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். எல்லாத்துலேயும் வந்து ஒரு ஈடுபாடு உங்களுக்கு இருக்குன்னு சொன்னால் அந்த ஈடுபாடோடு நீங்கள் செயல்பட்டு சக்ஸஸ் பண்ணக்கூடிய நேரம், நிலை இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு கூடிய சுக்கிரன் ஒரு வாரம் சிம்மத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் ஆறாம் இடத்துல போய் நீச்சம் அடைகிறார். ஆறாம் இடத்துல நீச்சம் அடைகிறார். ஆனாலும் கூட புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. அப்போது புதன் ஆட்சி உச்சம் பெற்றதுக்கு சமம், சுக்கிரன் ஆட்சி பெற்றதுக்கு சமம். சனி பகவான் உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். ஆனால் வக்ரகதியில் இருக்கார். ராகு பதினொன்றில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதிகபட்சமாக குரு வந்து எட்டு பத்து வந்து உங்களுக்கு அக்டோபர் எட்டாம் தேதி குரு பெயர்ச்சி. இது வந்து நிச்சயமாக ஒரு சாதகமான பலனை தரப்போகிறது இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு. உச்சம் பெற்ற குரு பத்தாம் இடத்தை பார்க்க போகிறார். சூப்பர். உச்சம் பெற்ற குரு உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். வக்ரம் பெற்ற சனியை பார்க்கிறார். இப்போ சனி பகவான் ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. சனியை குரு பார்க்குறாருன்னா சனி பகவானுடைய தீட்சண்யம் கொஞ்சம் குறையும். விருச்சிகத்தை குரு பார்க்குறார். விருச்சிகம் என்பது எட்டாம் இடம். எந்த ஒரு பின்னடைவோ ஒரு அசிங்கமோ அவமானமோ ஏற்பட்டு விடாது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் இந்த அக்டோபர் மாதத்தில் இருப்பதால் ரொம்ப சிறப்பான ஒரு பலனை இந்த மேஷராசி என்பவர்கள் பார்க்க போகிறீர்கள். உச்சம் பெற்ற குரு பத்தாம் இடத்தை பார்க்கிறார் என்று சொன்னால் தொழில் ஒரு திருப்பு முனை ஏற்பட போகிறது. அதிகபட்சமான வருமானத்தை பார்க்க போகிறீர்கள். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சிரமங்கள் ஏதாவது இருந்ததுன்னா உத்தியோகத்தில் இது வரைக்கும் இப்போ அதெல்லாம் இல்லாமல் நல்ல ஒரு பின் பாயிண்ட் பிரச்சனை இல்லாமல் சூப்பராக வேலை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். படித்த இளைஞர்கள் புதிய வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, தாராளமாக முயற்சி பண்ணலாம். வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல சம்பாத்தியம் பண்ணுவீங்க. இல்லை தொழில் பண்ணணுமா தாராளமாக தொழில் துவங்கலாம். ரொம்ப சிறப்பாக இருக்குது. ராகு பகவான் பதினொன்றில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு சூப்பருங்க. தொழிலில் அமோக வளர்ச்சி, ரெட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக இருக்குது. என்னதான் ராசி பத்துக்குடையவன் சனி பனிரெண்டில் இருந்த போதிலும் குரு பார்வையில் இருப்பது நன்மையே அப்படின்னு சொல்லணும். சூரியன் பாருங்க, அஞ்சிக்குடையவன் ஆறாம் இடத்துல முதல் ரெண்டு வாரம் இருப்பார். அதுக்கப்புறம் ஏழாம் இடம் போய் நீச்சம் அடைகிறார் நீச்சம் அடைகிறார். அப்போது சூரியனுடைய நிலை அஞ்சிக்குடையவனுடைய நிலை சரியில்லை. இந்த அக்டோபர் மாதம் மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அஞ்சு அஞ்சாம் இடத்து அதிபதி என்னுடைய நிலை சரியில்லாமல் இருப்பதால் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள், பின்னடைவு, இடர்பாடுகள் சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. அடுத்தது பிள்ளைகளுக்கு அவங்க நினைக்கிறத சாதிக்க முடியாது. அவங்க கேட்குற அவங்க என்ன இன்ஸ்டியூஷனில் சேர்ந்து படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அது வந்து கண்டிப்பாக சாத்தியமுடையாது. அவங்க கேட்குற குரூப் ஒன்று இருக்கும், இவங்க சேர்றது வேறு ஒரு குரூப்பாக இருக்கும். ஒரு கான்ட்ர ஒரு கருத்து வேறுபாடோடு அவங்க படிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும், திருப்தி இல்லாத ஒரு சூழல். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த ரெண்டு கூடையவன் நீச்சம் அடைகிறார். ஆனால் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுகிறார் என்று சொன்னோம். அப்போ பொருளாதாரத்தில் நல்ல ஒரு சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள். குடும்பத்தில் அதாவது சனி பார்வை இரண்டாம் இடத்தை குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், பிரிவினைகள் வரும். கணவன் மனைவி கிட்ட கூட மற்ற குடும்ப உறுப்பினர்களும் அவங்க பங்குக்கு சண்டை போடக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இதில் பாருங்க, ஒன்பது குடையவன் நாலில் அமர்ந்து உச்சம் பெறு பெறுகிறார் என்று சொன்னால் அற்புதங்க. ரொம்ப குரு உச்சம் பெறுவது, பாக்கியாதிபதி உச்சம் பெறுவது பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு நிலை. எந்தெந்த விஷயத்தில் பாக்கியத்தை தரும்? நாலாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இப்போ தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அவங்களால அவங்க அதாவது தாய் மாமன் வழி சொந்தங்கள் கூட அவங்களால ஒரு அனுகூலம் கிடைக்க போகிறது. வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
நாலாம் இடம் கல்வி. படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப நல்லா படிப்பாங்க. ஆனால் அந்த அஞ்சிக்குடையவன் உயர்கல்வி தான் கொஞ்சம் படிக்கக்கூடியவர்களுக்கு சரியான ஒரு அமைப்பு இல்லை, இடர்பாடுகள் வரும்னு சொன்னோம். ஆனால் நாலாவது இடம் கல்வி உயர்கல்வி நல்லா தான் இருக்குது, ஒன்றும் குறை இல்லை. மற்றபடி அஞ்சில் கேது இருக்கிறார். பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வந்தே தீரும், பூர்வீகத்தில் பிரச்சனைகள் வந்தே தீரும். நீங்கள் வந்து கேதுவுக்கு பிரீத்தி பண்ணிக்கிங்க, விநாயகரை வழிபாடு பண்ணிக்கிங்க. செவ்வாயினுடைய நிலை அப்படின்னு பார்க்கும் பொழுது நல்லா தான் இருக்குது. முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கப் போகிறது. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணணுங்க. யாரெல்லாம் இந்த மேஷராசி அன்பர்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்கள தாராளமாக போங்க, வெளிநாடு போய் சம்பாத்தியம் பண்ணலாம். இந்த பத்தாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் நல்லது நடக்க போகுதுங்க. நல்லது நடக்க போகுதுன்னா டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபரு, ப்ரொமோஷன், ப்ரொமோஷன்லாம் இப்போ வேறு இடத்துக்கு தானே தூக்கி போடுவாங்க. இப்போ ப்ரொமோஷனும் கிடைக்கும், ஒரு நல்ல இடத்துல உங்களை இது பண்ணுவாங்க. ஸோ மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு சந்தோஷமான சூழல். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ரெட்டிப்பு லாபம் கண்டிப்பாக வரும். ஏன்னா பதினொன்றில் ராகுவே இருக்கார். நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் அதிகப்படியான வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய ஒரு நேரம் இருக்கிறது. மற்றபடி காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. பத்திரிகை துறையில் பணியாற்றுபவர்கள், மீடியா துறையில் பணியாற்றுபவர்கள், சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொற்காலம். இதில் ஒன்பது குடையவன் உச்சமடைகிறார் என்று சொன்னால் பாக்கியமான ஒரு சூழல் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. தொழிலில் எந்த ஒரு தடை இல்லாமல் சிறப்பான சம்பாத்தியம், உத்தியோகத்தில் எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக செல்லக்கூடிய காலங்கள், இப்படி பல நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல சம்பாத்தியம் கிடைக்க போகிறது. சனி பகவான் பனிரெண்டில் இருந்த போதிலும் குரு பார்வை பெறுவதால் சுப செலவுகள் தான் அதிகமாக இருக்கும், அசுப செலவு கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருக்கிறதுங்க. மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையார்பட்டி விநாயகரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ராகு பகவானுக்கு பிரீத்தி செய்யுங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த குரு அதிசாரம் பெறுவது என்பது இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சாதகமான ஒரு சூழலா என்று சொன்னால் நிச்சயம் சாதகமாக இருக்கப் போகிறது. இந்த அக்டோபர் மாத கிரகங்கள் மேஷ ராசிக்கு மேன்மையான பலன்களையே வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.